ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கார்த்திகை தீபம் சீரியலில் ரேவதியாக நடிக்கிறவங்க தான் வைஷ்ணவி. அண்ட் இப்போ ரீசெண்டாக இவங்க இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதுதான் சீரியல் ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அப்படி அவங்க என்ன போஸ்ட் போட்டிருக்காங்கன்னா, அவங்களோட இப்போ ரீசெண்ட் ஷூட்டில் எடுத்த செம்மையான ஃபோட்டோ ஷூட் அண்டு ஒரு கை குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு இருக்க மாதிரியான ஃபோட்டோவும் போட்டிருக்காங்க. அதுக்கு கேப்ஷனா, புன்னகை தொற்றிக்கொள்ளும் தன்மை கொண்டது இதோ உங்களுக்காக என்னுடையது அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேன்ஸுக்காக இந்த போட்டோவை போஸ்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் அதுக்கு நிறைய ஃபேன்ஸ் செம்மையான கமெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அழகி ரேவதி அண்ட் நீங்க கார்த்திக் ராஜுக்காக ரொம்பவே லக்கியானவங்க அண்ட் கார்த்திக் ராஜு நீங்களும் ஒரு செம்மையான பேர், ஆன் ஸ்கிரீன்ல உங்களை பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாரும் அவங்களோட சந்தோஷத்தான கமெண்ட்டை போட்டிருக்காங்க. அண்ட் இப்போ சீரியல்ல இவங்க செம்மையான ரோல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் நிறைய சீரியல் நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்திக் ராஜ் கூட நடிக்கிறதுனால கண்டிப்பா இவங்களுக்கும் மார்க்கெட் வேல்யூ அதிகமாகி இருக்கு. இப்ப மட்டும் இல்ல, அடிக்கடி இவங்க இன்ஸ்டாகிராம்ல ரொம்பவே ஆக்டிவா இருப்பாங்க. அண்ட் நிறைய போஸ்ட் போட்டோஸ் போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம நிறைய ரீல்ஸும் பண்ணிட்டு இருப்பாங்க. கூட ஆக்ட் பண்ற பசுபதி, கிருத்திகா இப்படின்னு இவங்க கூட எல்லாம் சேர்ந்து அந்த ரீல்ஸ் பண்றதுனால இன்னும் செம்மையா இருக்கும் அண்ட் செம்ம ஃபன்னாவும் இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரேவதி அவர்கள் போட்ட போஸ்ட்டை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.